Hello friends, hi, welcome to Meena sweet home. இது என்ன தெரியுமா? ஒரு அஷ்டமி பைரவர் வழிபாடு நம்ம அங்காளம்மன் கோவிலில் ஆர்வி நகரில் இந்த மாதிரி நிலால சிவன் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான அழகு. எல்லாரும் பார்த்து மகிழ்ந்துக்கோங்க. அதாவது இந்த வாட்டி எப்பயும் ஃபுல் வீடியோ போட மாட்டேன், இந்த வாட்டி எல்லாத்தையும் போடணும்னு போட்டிருக்கேன். என்ன ஒரு அழகாக ஜோடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாரோட உழைப்பு இது. அதே மாதிரி இந்த நிலால டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு இது முடிவு பண்ணி திடீர்னு அமைகிற அமைப்புன்னு சொல்லுவாங்க இது. அதனால் அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவங்களோட கஷ்டப்பட்ட உழைப்பு, கடினமான உழைப்பில் பண்ணது பாருங்கள்.
சிவானம் திவம் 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 திவம்.
இங்கே பாருங்கள், பூ போடுறத பாருங்கள். பூ மழை பெய்கிற மாதிரி பெய்யுது. இதில் என்னோட சின்ன உழைப்பு என்னென்னா, இந்த டப்பில் கொஞ்சம் கொஞ்சம் பூ அள்ளி போடுறது தான். ஏன்னா முழு நாளும் என்னால் வேலை போக முடியாது கோவில்கிட்ட. வேலைக்கு போயிட்டு வந்து சாயங்காலம் தான் போவேன். இந்த டப்பில் அள்ளி எல்லோரும் போடுறாங்க, சாமி வாங்கி வாங்கி போடுறாங்க. ஆனால் நம்ம கொஞ்ச நேரம் போடுறதுக்கே நமக்கு கை வலிக்கும். ஆனால் சாமிக்கு வந்து கடவுள் அவருக்கு ஒரு சக்தி கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் தாங்கிக்கிற மாதிரி. அவர் 100 ஆண்டு காலம் வாழணும்னு வேண்டிக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், உண்மையாகவே இந்த பைரவர் பூஜையில் நினச்சதெல்லாம் நடக்கும் தான் நிறைய பேர் வராங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக கலந்துக்கோங்க. உங்களோட கஷ்டத்தெல்லாம் கண்டிப்பாக கால பைரவர் தீர்த்து வைப்பாருன்னு நம்புகிறேன். எனக்கு உண்மையாக ஒன்று ஒன்றா நடந்துகிட்ருக்கு. அதனால தான் நான் என்ன கஷ்டமாக இருந்தாலும் இந்த பைரவர் பூஜை மட்டும் மிஸ் பண்ண மாட்டேன். அஷ்டமி பூஜை ஏதோ ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டேன்னா அது ரொம்ப வருத்தப்படுவேன். அதாவது அந்த சாமி சொல்லியிருக்காங்க, கோவிலுக்கு வந்து இந்த அஷ்டமி பூஜையை மட்டும் எப்பயுமே விடாமல் தொடர்ந்து வந்தோன்னா நாம் நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம நினச்சதெல்லாம் நடக்குன்றதுக்காக எல்லாத்தையும் வேண்டணும்னு நினைக்கக்கூடாது. கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லி. சரிங்களா? சரி, ஓகே. பூஜையை பாருங்கள் எல்லாரும், அருமையாக இருக்கும். முடிஞ்சால் வாங்க. வர முடியாதவங்க இந்த வீடியோ மூலியமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா முழு வீடியோ இது வரைக்கும் நான் போட்டதில்லை. சரி, இன்றைக்கி போடணும்னு தோணுச்சு. யாராவது தப்பாக நினச்சிக்காதீங்க, பாருங்கள்.
இந்த மேலத்தாளம் அடிக்கிறதெல்லாம் வந்து மியூசிக் போட்டிருக்காங்கன்னு நினச்சிடாதீங்க. நம்ம கோயிலில் உள்ளவங்க எல்லாரும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இது தாளம் அடிப்பாங்க, சரிங்களா? வாத்தியம் வாசிப்பாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்க பைரவர் வழிபாடு. ஆஹா, இந்த மாதிரிலாம் நம்ம தீப ஆராதனை எங்கன்னா பார்த்துருப்போமா? நான் பார்த்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பார்த்துருப்பாங்க. நான் இது வரைக்கும் வெளியே எந்த கோயிலுக்கும் விசேஷமாக போனதில்லை. இங்கே மட்டும்தான் இந்த ஆராதனை மூணுமே கூடாமல் பார்ப்போம் நாங்கள். எல்லாருக்கும் கிடைக்கும்னு நினைக்காதீங்க, நினைக்கக்கூடாது. கிடைக்கிறவங்களுக்கு தான் கடவுள் கொடுப்பாரு. இந்த தீப ஒளியில எப்படி ஜொலிக்கிறாரு பாருங்க பைரவர். உண்மையாவே காண கண்கோடி வேணும். சிவாய நமக. ஓம். இங்க பாருங்க என்ன ஒரு அழகு பாருங்க. இந்த கற்பூர தீபத்தை, இந்த தீபத்தட்டை தூக்குறதுக்கு ரெண்டு கையாலே என்னால் முடியாது, பிடிக்கும்போதே பயமாக இருக்கும். ஆனால் அவ்வளோ ஒரு அழகாக பண்ணுவாங்க ரவிசாமி. இந்த சாமி கும்பிட்ற விஷயத்தில் எனக்கு தீப ஆராதனைன்னா அப்படியே நின்று பார்ப்பேன், மற்ற எதையுமே பார்க்க மாட்டேன். சாமியை தான் ஒன்று ஒன்றா அழகாக ரசித்து பார்ப்பேன் எப்போவுமே கோவிலில். ஏன்னா நம்ம மற்றதை யோசிக்காமல் சாமிக்கிட்ட அந்த நேரம் அவர் நம்மளை பார்க்குறாரான்னு தெரியணும்ல. அதனால் நான் அமைஞ்சு அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். நீங்களும் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உண்மையாகவே சாமி வீடியோ தான். தரிசனம் கிடைக்கிறதுக்கு கொடுப்பனை வேணும். எனக்கு கிடச்சிச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு.